உங்களுக்கு பாதம், முதுகு இது சார்ந்த வலி ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆமா, முதுகு வலி இருக்கு.
இத மாதிரி ஏதாச்சும் பிரச்சனை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதாவது டிச் கிளீன் பண்றவங்க, பெருக்கிறவங்க, வீடு கூட்டுறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லைங்களா? அடிமட்ட கூலி தொழிலாளி, அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஜோடி செருப்பும் ஒரு வேளை சாப்பாடும் சனிக்கிழமையில வாங்கி கொடுத்துருங்க சார்.
ஆமா. ஆ சரி மேடம், நல்லது நல்லது மேடம்.
இத மாதிரி வாங்கி கொடுக்கக்குள்ள சில பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி நெருப்பாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா ஒயர் கேர்ஃபுல்லா இது பண்ணணும். ஏன் அப்படின்னா சனி செவ்வாய் இணைந்து இருக்கு. அதனால சும்மா வெத்து ஒரு துண்டு ஒயர் கீழே கடந்தா கூட அதை ஹேண்டில் பண்றதுல கொஞ்சம் கவனமா ஹேண்டில் பண்ணுங்க.
ஆ சரி மேடம், சரி மேடம்.
இப்ப சனி திசையில சந்திரனுடைய புத்தி போய்கிட்டு இருக்கிறதுனாலங்க சார் உணவு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதாவது சாப்பிடுற சாப்பாடு டைஜஷன் ஆகாம ஏதோ ஒரு சின்ன பிரச்சனைகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஆ சரி மேடம், சரி மேடம்.
சோ உணவு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாட்டோட இருந்துக்கோங்க.
ஆ சரி மேடம், சரி மேடம்.
உங்களுக்கு 6/9/2025 சனி திசையில் சந்திரனுடைய புத்தி நிறைவு பெறுது.
சரி மேடம்.
இதுக்கு 6/9/2025.
6/5 தானே மேடம்? 6/9/2025. ஆ சரி மேடம்.
ஆமா, இதோட ஓரளவுக்கு பிரச்சனைகள் குறைய ஆரம்பிச்சிரும் சார்.
சரி மேடம், சரி மேடம்.
இப்ப இந்த சனியுடைய அந்தரமே போய்கிட்டு இருக்கு. சனி திசையில் சந்திர புத்தியில சனியுடைய அந்தரமே போய்கிட்டு இருக்கு நவ் கரண்ட்ல.
ஆ சரி மேடம், சரி மேடம்.
இது வந்து 7/1/2025 வரைக்கும் இருக்கு.
அப்படியா? சரி மேடம், சரி மேடம்.
இது வரைக்கும் இந்த முதுகு தண்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும். அதுக்கப்புறம் இதுவுமே குறைய ஆரம்பிச்சிரும் சார்.
சரி மேடம், சரி மேடம்.
வேற என்ன கேள்விங்க?
மேடம், குழந்தைகளுக்கு படிப்பு கல்வி எப்படி இருக்கும் மேடம்?
குழந்தைங்களுடைய கல்வி அது அவங்களுடைய ஜாதகத்தை வச்சு பார்த்தாதான் சார் பர்ஃபெக்டா எடுக்க முடியும்.
பண்ண முடியாது மேடம்.
இதுலயே நம்ம பார்த்தோம்னா குழந்தைகளுடைய தன்மை வேணா சொல்லலாம். பட் எல்லா நுணுக்கங்களும் வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை சார்ந்து எடுக்கக்குள்ளதான் நல்லா இருக்கும்.
அப்படியா மேடம்? சரி மேடம், சரி மேடம். சரி மேடம், நல்லது மேடம், நல்லது மேடம். ரொம்ப நன்றி.
சந்தோஷம் சார், சந்தோஷம்.